மாதம் எந்த ஏரியா கலெக்ஷன் அதிகமாக இருக்கும்? போன மாதம் குரோம்பேட்டை போனால் அந்த அளவுக்கு வரல. Correct, next month Pongal compulsory எல்லா ஜனங்களும் டி நகருக்கு தான் துணி எடுக்க வருவாங்க. எக்ஸட்ரா எக்ஸட்ரா திங்ஸ்லாம் வாங்க வேண்டி வருவாங்க. நம்ம அங்கே போய் பிச்சை எடுத்தால் தான் நிறைய கலெக்ஷன் அள்ளலாம். ஓகே, போகலாம். இது வேறு ஃபோன் அடிச்சிட்டே இருக்குது. ஐயோ, இவகிட்ட இருந்தா என்ன பண்ணுறது? இவ பேசியே கொள்வாளே, எப்படியாவது சமாளிக்க வேண்டியதான். ஹலோ ஸ்வீட்டாலிங். ஆ சொல்லுமா. ஆ நானா? ஆ ஆஃபீஸில் தான் இருக்கேன். ஆமாம்மா, ஆமாம். இன்றைக்கி கிளைண்ட்டில் நிறைய பேர் நான் சந்திக்க வேண்டியது இருக்குது. அவங்கக்கிட்டலாம் நிறைய என்கொயரி பண்ண வேண்டியது இருக்குது. ஆமாம்மா, பெரிய கம்பெனியில், அதனால தான். ம். Oh okay, if you don't mind, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். அப்புறம் பேசட்டா? எனி இம்பார்ட்டன்ட் மெசேஜ் இல்லையா? Okay okay, sweet darling, okay bye. ஆ சரி, இன்றைக்கி ஈவினிங் நான் உன்னை மீட் பண்ணுறேன். ஓகே, அதே தான் அதே தான். தீபார் கோட்டில் இருக்குல்ல, அந்த கேட்டாண்ட வந்துரு. <laughs> ஓகே, நம்ம பார்க்கில் சூப்பு சாப்பிட்லாம் ஈவினிங். ஓகே பாய். அடி பாவி, 50 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நான் 50 வாட்டி கத்த வேண்டியதாகுது அம்மா அப்பான்னு. சி வெய். ஐயோ, டைமிங் ஆயிடுச்சே, போய் ஆகணும். இங்கேருந்தே நம்ம கிளம்ப வேண்டியதான். அம்மா அப்பா மம்மி டாடி, ஐயா கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க ஐயா, தர்மம் பண்ணுங்க ஐயா. ஐயா ரெண்டு கண்ணு தெரியாதியா ஐயா, சாமி கொஞ்சம் தர்மம் பண்ணுங்கய்யா. Thank you thank you thank you thank you sir, thank you sir. ஆ 100 ரூபா போட்டால் முழுக்க மாட்டேன் சார். ரொம்ப நன்றி சார், 100 ரூபா போட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். ஐயோ ஒளிரட்டுமே சார். இல்லை சார், அதனுடைய சத்தத்தை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன் சார். ஆமாம் சார், 100 ரூபா நோட்டு எது, 50 ரூபா நோட்டு எது. அப்பாடா, இனிமேல் வாயை திறக்கூடாது. Thank you சொல்கிறத தவிர வேறு எதுவும் சொல்லக்கூடாது. ஆ இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே. ம், இவளா? ஐயோ, நம்ம இவ்வளோ நேரம் இவ்வளோ பக்கத்தில் வச்சுருந்தா நம்ம ஃபோன் பேசியிருந்தோமா? இப்போ நம்மளை கண்டுபிடிக்காம வந்துட்டாலோ, இல்லை நம்மளை கண்டுபிடிச்சிட்டாலோ? குரலை மாற்றி பேச வேண்டியதான். மேடம் மேடம், ஓகே மேடம், இப்போ எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன். என்னது, கண்ணாடி அவுக்க சொல்கிறாளே? ஐயோ கண்டுபிடிச்சிருவா பொழுது. மேடம், எனக்கு பேசிக்காக கண்ணு தெரியாது, அதனால தான் கண்ணாடி போட்டுக்கிறேன். ஐயோ நான் கொள்ளறேனே. மேடம், நான் தான் கண்ணு கண்ணாடி கட்டு முடியாது சொல்கிறேன்ல, விடுங்க. நீ காசு போட்டால் போடுங்க, போடாட்டி போங்க, கிளம்புங்க. மேடம் ப்ளீஸ் இங்கே போங்க, ஒரு கண்ணு தெரியாது போயிட்டு இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, போங்க. ஐயோ பேசி பேசி தொண்டை தான் வலிக்குதே. ஐயோ கண்ணாடி காட்ட சொல்கிறாளே.
கண்டுபிடிச்சிட்டாலே. ஒன்றும் இல்லை, இது சமாளிக்க வேண்டியதுதான். இங்கே பாரு, ஒன்றும் இல்லை. அதாவது எங்களுடைய கம்பெனியில் ஒரு புது ஸ்கீம் கொண்டு வரோம். அதாவது எப்படின்னா, கண்ணு தெரியாதவங்களை பார்த்து மக்கள் எப்படி ஒரு விழிப்புணர்வோடு இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு எப்படி உதவி செய்கிறாங்களா அப்படின்றது தான் இந்த ஒரு ஸ்கீம். அதை பற்றி தான் நாங்கள் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஒன் வீக்காக. அதில் வந்து என்னை தான் வந்து அப்ரோச் பண்ணி you are a best skill man சொல்லி எனக்கு வந்து ஒரு இதுவே கொடுத்துருக்காங்க, அவார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க தான் என்னை வந்து கிளைண்ட்டு கிட்ட போயிட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இப்படி சமாளிக்க வேண்டியதாகுது நமக்காக. ஆமாம், எஸ் எஸ், அதுக்காக தான் இந்த ஒரு காம்படிஷன். அங்கே பார்த்தியா கேமரா, நல்ல வேலை, எல்லா இடத்துலையும் ஒருத்தன் எவனா ஒருத்தன் கேமரா பிடிச்சிட்டு இருக்கான். அதுதான் எங்களுடைய கம்பெனியுடைய rules and regulation. Okay, nice to meet you. Hello, excuse me, இந்த வாரம் நம்மளுடைய கிளைண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் பெஸ்ட்டு. எஸ், பாரு, நான் யாரையும் நான் வந்து பேட்டி எடுக்கலான்னு பார்த்தேன். யாரோ நாங்கள் ஒரு காம்படிஷனுக்கு வச்சுருந்தோம், ஆனால் நீயே வந்துட்ட. I am very lucky. என்னுடைய லவரே என்னை வந்து இந்த அளவுக்கு ஒரு கொஷினை வந்து என்கொயரி பண்ணுற மாதிரி வந்திருக்கு. Very very thank you. சரி, நான் அடுத்தது நான் போகணும். ஓகே, ஆஃபீஸர், இந்தாங்க எல்லாத்தையும் ப்ராப்பர்ட்டியில் எடுத்துகிட்டு போங்க. ம், பாய்.